இது மு க ஸ்டாலின் செய்த ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் என்று தான் நினைக்கிறேன். தேமுதிகவை வைத்துக் கொண்டு பயமுறுத்தி Congress ஐ ஒதுக்க பார்க்கிறார்.
சார், இதுல தேமுதிக திமுகவோட போனதுன்றது பிளஸ் பாயிண்டா அமைஞ்சிருக்கா இல்ல மைனஸ் பாயிண்டா அமையும்னு நினைக்கிறீங்களா?
மைனஸ் பாயிண்ட் தான் அமையும். இந்த ஒரு அரை மணி நேரத்துல விஜயகாந்த் ஸ்டாலின் அவர்களுடைய தகப்பனார் மரியாதைக்குரிய மு கருணாநிதி அவர்களை என்னென்ன பேசினாங்க வர ஆரம்பிச்சுட்டு பாருங்க.
கலைஞர் பொய்னா பொய், எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைங்கிற பொய். இவர் எப்படிப்பட்ட பெரிய பெரிய துரோகிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான். உங்களுக்கு டிவியை கொடுக்குற மாதிரி கனெக்ஷன் சார்ஜ் எல்லாம் அவர் வாங்கிட்டு போயிரு.
இது தேமுதிக என்பது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் வைகோ கட்சியை விட கீழே போச்சு. ராகுல் காந்தியும் மு க ஸ்டாலினும் கடந்த ஆறு மாதங்களாக நேர பேசிக் கொள்ளவில்லை. மு க ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் தான் அடுத்த முதலமைச்சர் என்பதை நன்ன காதுல போட்டு விட்டார் ராகுல் காந்தி காதுல பிரசாந்த் கிஷோர் பாண்டே. உத்தவ் தாக்கரே சாம்னாங்கிற பத்திரிகையில ராகுல் காந்தியை கட் பண்ணிடுங்க, ஸ்டாலினை கொண்டு உட்கார வைங்கன்னு சொல்றாரு. பூகம்பம் ராகுல் காந்தி சொல்ற மாதிரி ஆட்டம் பாம் நான் வச்சிருக்கேன். பிரசாந்த் கிஷோர் பாண்டே Congress ல சேர போறாரு. அவர் ஜன சுராஜ்ங்கிற கட்சியை Congress ல சேர்த்துட்டு போறாரு இந்த வருஷம்.
இந்த கூட்டணியை முடிவு பண்ணது சோனியா காந்தி அம்மையார் அவர்கள். இப்போ இது கூட்டணி வேணான்னு முடிவு பண்ணா அதை அவங்க தான் டிசைட் பண்ணோம். ம்
சோனியா காந்தி எங்கெங்க இருக்காங்க இப்ப அரசியல்ல?
ம்
அவங்க ஓய்வு பெற்று ஒன்பது மாசம் ஆச்சு சார். தமிழ் வெற்றி கழகம் உள்ள வரதுனால பயப்பட வேண்டிய கட்சிகள் மூணு சிறிய கட்சிகள். ஒன்று விடுதலை சிறுத்தை கட்சி அழிஞ்சு போடும். பாட்டாளி மக்கள் கட்சி என்பது காணாமல் போயிடும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐ தமிழர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு delhi rajagopalan அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம் சார். வணக்கம் சார்.
நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம்.
சார், இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்ட் தமிழக அரசியல்ல ஓரளவு கவனிக்கத்தக்க விஷயம்தான். தேமுதிக வந்து திமுகவோடு கூட்டணியில இணைஞ்சிருக்கிறாங்க இன்று காலை. இதன் மூலமாக திமுக கூட்டணி வலுப்பெற்று வருகிறது அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. தேமுதிகவினுடைய இந்த இணைப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஐ தமிழ் நேயர்களுக்கு கோபிநாத்துக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இது மு க ஸ்டாலின் செய்த ஒரு மாஸ்டர் மாஸ்டர் ஸ்ட்ரோக் என்று தான் நினைக்கிறேன். தேமுதிகவை வைத்துக் கொண்டு பயமுறுத்தி காங்கிரஸை ஒதுக்க பார்க்கிறார். congress இது வரைக்கும் ஏனோ தானோ இருந்தார்கள். காங்கிரசிற்கு ராகுல் காந்தியிடம் கனிமொழி சொன்னது மற்றும் சில தூதுவர்கள் மூலமாக காங்கிரசிடம் சொன்னது, மாணிக் தாக்கூரையும் ஜோதிமணியையும் பிரவீன் சக்கரவர்த்தியும் வாயை அடைக்க வையுங்கள் என்று.
ம்.
ஆனால் மாணிக் தாக்கூர் இன்றும் வாயடைத்திருக்கிறார். மாணிக் தாக்கூர் விருதுநகரில் நாலாயிரத்தி எழுநூறு ஓட்டில் தான் ஜெயிச்சாரு. அதுவும் பிரபாகரன் விஜயிடம் இருந்துதான்.
விஜய பிரபாகரன்
அவர் தோற்கடித்தார் நாலாயிரம் வாக்குல. இந்த இன்னைக்கு அணித்திருக்கிற கூட்டணி என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலும் தொடருமே ஆனால் இது மாணிக் தாக்கூருக்கு ஒரு கொக்கி, ராகுல் காந்திக்கு ஒரு கொக்கி, ராகுல் காந்திக்கு ஒரு எச்சரிக்கை.
ஓ
நீங்க வந்தா வாங்க, வராட்டா போங்க. காரணம் என்னன்னா, இது வந்து இந்த திமுக கூட்டணி வந்து பலூன் பெருசாயிட்டே வருது.
ம்.
தினம் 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 இருக்கிறதோ இருநூத்தி முப்பத்தி நாலு சீட்டு.
ஓகே. ம்.
எப்படி யாருக்கு அட்ஜஸ்ட் பண்ண போறாங்க தெரியல. அந்த இருபத்தி நாலு இருபத்தஞ்சு சீட்டு congress படித்து படித்து வச்சுங்க, அதெல்லாம் நிறைய கொடுத்துருவார் கட்டு கட்டுன்னுட்டு. இதுல விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்கும் ஒரு எச்சரிக்கையாகத்தான் நான் பார்க்கிறேன் தேமுதிக உள்ள வந்தது.
ம். சார், ஆனா இதுல இல்ல இதுல முக்கியமா அது காங்கிரஸ்க்கு ஒரு எச்சரிக்கை அப்படின்னு இப்ப நீங்க சொல்றீங்கன்னா, இங்க தேமுதிகவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது மூலமா காங்கிரஸோட பிரதிநிதித்துவத்தை குறைச்சிட முடியும் அப்படின்னா, இங்க congress பதிலுக்கு சொல்லுவாங்கல்ல, தேமுதிகவும் நாங்களும் ஒண்ணு கிடையாது, எங்களுக்கான பலம்ன்றதோ நாங்க கூட்டணியில இருக்கிறதுனால திமுகவுக்கு இருக்கிற பிம்பம் அப்படிங்கிறதோ ஆஹ் ஒரு வலிமையானது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இதை வந்து ஸ்டாலின் அவர்கள் புறந்தள்ளிட முடியுமா?
ஆக அதெல்லாம் யோசிச்சுன்னு இருப்பாரு. இப்ப கோபிநாத் ராஜகோபால பேசுறதை தவிர பிராக்டிக்கலா இந்த person who is in position M K Stalin, அவர் எல்லாத்தையும் விவாதிச்சிருப்பாரு.
ம்.
இல்லைன்னா யோசிக்காதே பண்ணிருப்பாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, congress செய்த ஒரு அட்டூழியம் கடந்த நான்கு ஐந்து நாளுக்காக இங்க வராம பேசுறாங்க, அங்க பேசுறாங்க, இங்க பேசுறாங்க, ஒரு சவால் விடுறாங்க.
ம்.
இப்போ தமிழ்நாடு அரசியல தேமுதிக உள்ள வந்ததுனால பலம் அடைந்தது திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி என்றால் அதற்கு நான் சம்மதம் அளிக்க மாட்டேன் என்னை பொறுத்த மட்டும்.
ஓ, இது பலமாக பார்க்க முடியாதா
காரணம் இல்ல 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 ரொம்ப கஷ்டம்.
சார்? இல்ல சார், இப்போ இல்ல இல்ல இப்போ ஒரு ஆர்டிக்கிள நான் பார்த்திருந்தேன்.
ஏன்னா
இப்போ தற்போதைய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் வெற்றிங்கிறது ஒரு சில சதவிகிதங்கள் அதுல தான் தீர்மானிக்கப்படும் அப்படின்ற போது, அந்த ஒரு சில சதவிகிதங்கள் வெளியில இருக்கிற சின்ன சின்ன பார்ட்டிஸ், இன்னும் கூட்டணி சேராம இருக்கிற பார்ட்டிஸ்னால அது அது வந்து அவங்க கேம் சேஞ்சர்களா இருக்க வாய்ப்பு இருக்கு. அதன் அடிப்படையில தேமுதிகவும் அதுல ஒண்ணு. இப்போ அது வந்து திமுக கூட போயிருக்குன்னா அது திமுகவுக்கு ஒரு வகையில ப்ளஸ் பாயிண்ட் தானே. வாக்கு சதவிகிதம் ஓரளவு இன்க்ரீஸ் ஆகும்ல, அது குறைவா இருந்தாலும் கூட.
வாக்கு சதவீதம் வாக்கு சதவீதம் நழுவும் இல்லை, அதையும் பக்கத்துல நீங்க மைனஸ் ஆகும் இல்லையோ.
எந்த வகையில சொல்றீங்க?
என்னை பொறுத்த என்னை பொறுத்து மட்டும் தேமுதிக விஜயகாந்த் இருந்தபோது இருந்த சூடு இல்லை இப்போ. இது தேமுதிக என்பது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் வைகோ கட்சியை விட கீழே போச்சு. பாயிண்ட் எயிட் ஃபைவ் பர்சன்ட் தான் இருக்குது தேமுதிக. அந்த ஓட்டு வங்கி குறைஞ்சிடுச்சு. ஆனால் ஸ்ட்ராட்டஜி பண்ணியிருக்காரு ஸ்டாலின்.
ம்.
காரணம் என்ன என்று கேட்டால், இதை வைத்துக் கொண்டு ஒரு டெஸ்டிங் கிரவுண்ட் லிஸ்மெட் அந்த ஒரு லிஸ்ட் லிட்மஸ் டெஸ்ட்னு சொல்றாங்க பாருங்க, அந்த மாதிரி பண்ணியிருக்காரு Congress உக்கு. இன்னைக்கு சாயங்காலம் Congress வரலன்னா இன்னும் மூணே நாள்ல கமிட்டி அமைக்கிறேன் அப்படிலாம் சொல்லிட்டாரு.
ம். ம்.
ஒன்னே ஒண்ணு பாருங்க, இந்த தேர்தல் கூட்டணி வந்து குழு அணைப்ப அழைக்க போறேன்னு சொன்னாரு ஸ்டாலின் இருபத்தி ரெண்டாம் தேதி.
ம். ம்.
இன்னைக்கு தேதி என்னங்க உங்களுக்கு? பத்தொன்பது.
ஆமா.
எப்படி அந்த தேர்தல் சீட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் குழு அமைக்காத தேமுதிக எப்படி உள்ள சேர்த்துனாங்க? இது Congress பயமுறுத்துறதுக்கு தானே.
ம்.
சோ எப்படி இருந்தாலும் நீங்க சொல்ற மாதிரி
இல்ல பொதுவா சார், ஆனா பொதுவா கட்சிகள் வந்து சேர்றதுன்றது இதெல்லாம் தொகுதி பங்கீடுக்கு முன்பு நடக்கிற யதார்த்தமான விஷயங்கள் தான். இதை ஸ்பெஷலா பார்க்கணுமா என்ன? Congress ஐ மிரட்டும் செயல்.
பின்ன இப்ப இருபத்தி ரெண்டாம் தேதி மட்டும் ஏன் டைம் கொடுத்தாரு Congress உக்கு? முதல்ல பேசி Congress மாதிரி இழுத்து பேசிக்க வேண்டியது தானே.
ம்.
ஏன் ஸ்டாலின் வரைக்கும் ஒரு போன் பண்ணல rahul gandhiக்கு?
ம்.
ஏன் rahul gandhi ஒரு போன் பண்ணல ஸ்டாலினுக்கு? எங்க இவ்வளவு ரகசியமா வச்சிருந்தாங்களே சார். நேற்று ராத்திரி பத்து மணிக்கு இவங்க ரெண்டு பேரும் பேசினதாக நான் கேள்விப்படுகிறேன். காலையில் ஒன்பதரை மணிக்கு வீட்டுக்கு வந்திருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒன்பதரை மணிக்கு வீட்டுக்கு வந்ததை பல தொலை தொலைக்காட்சிகளுக்கெல்லாம் ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி திமுக அமைச்சர்கள் எல்லாம் வந்துட்டாங்க அண்ணா அறிவாலயத்துக்கு.
ம்.
இந்த அம்மாக்கு எப்ப பேசியிருக்காங்க? நேத்திலேருந்து பேசியிருக்காங்க. அப்ப குழு அமைக்கவே இல்லையே.
ம்.
நேற்று நடந்தது நேற்று கே சி வேணுகோபால் வந்துட்டு போயிருக்காரு. இப்போ ஒரு ராஜ்யசபா பிளஸ் ஆறு சீட்டா இல்ல அஞ்சு சீட்டா இல்ல போக போதான் பார்க்கணும். அந்த ராஜ்யசபா வந்து தமிழ்நாடு அசம்பிளி இந்த ராஜ்யசபா ஆறு பேர் தேர்ந்தெடுக்க போறாங்களே புதுசா அடுத்த மாசம், இந்த பிரபாகரனோ இல்ல சத் சுதீஷோ யார் வரப்போறாங்களோ தேமுக தெரியாது.
ஆமா. ஆமா.
அது வந்து நியாயத்துக்கு எதிராக ஆகும் கோபிநாத். ஏன்னா இந்த சட்டசபையினுடைய பதவி காலம் முடிஞ்சிடுச்சு. ஸ்டாலினுடைய is a lame duck government இப்போ the last leg of six months. இந்த சமயத்துல பப்ளிக் மேண்டேட், உதாரணத்துக்கு நான் சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் சீஃப் மினிஸ்டர் ஆறான்னு வச்சுங்க. இந்த ஆறு பேர் தேர்ந்தெடுக்கிறாங்களே, அது பண்ணது தப்பு. அது இந்த ஆறு பேருக்கு வந்து பப்ளிக் மூடுக்கு அகைன்ஸ்டா தானே இருக்காங்க ராஜ்யசபால தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுல சதீஷ் போயிட்டாருன்னா அதுக்காக தான் அவசர அவசரமா கூப்பிட்டு கூப்பிட்டு முடிச்சிட்டாருன்னு சொன்ன நான் சொல்றேன். தேமுதிகவை முடிப்பதற்கு காரணம் இந்த ரீசன்ஸ் தான்.
Okay okay sir, இதுல தேமுதிகவுக்கு இது பிளஸ் பாயிண்டா அமைஞ்சிருக்கா? திமுகவோட போனதுன்றது பிளஸ் பாயிண்டா அமைஞ்சிருக்கா இல்ல மைனஸ் பாயிண்டா அமையும்னு நினைக்கிறீங்களா?
மைனஸ் பாயிண்ட் தான் அமையும்.
இல்ல அவங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கைகூடும் பட்சத்துல ஒரு ஆளும் கட்சியாக இருக்கிறாங்க, அவங்க வெற்றி பெறுவதற்கான இப்ப இருக்கிற இந்த நான்கு முனை கூட்டணிலாம் இருக்கும் பட்சத்துல அது திமுகவோட வெற்றிக்கு தான் வழிவகுக்கும்.
மைனஸ் பாயிண்ட் என்ன
அந்த மாதிரியான கருத்துக்களின் புள்ளியிலிருந்து பார்க்கும்போது அது தேமுதிகவுக்கு பிளஸ் பாயிண்டா தான் அமையும். அவங்க கூட கூட்டணியில் இருக்கிறதுனால வெல்வதற்கான வாய்ப்பு இருக்கும்ல.
ஓட்டு டிரான்ஸ்பர்ல பார்க்கணும் கோபிநாத்.
நீங்க அலையன்ஸ் எல்லாம் வச்சுக்கணுங்க, என்ன ஒன்னா வச்சுங்க அலையன்ஸ், நீங்க என்ன ஒன்னா பண்ணலாம். ஜனவரி ஒன்பதாம் தேதி மாவட்ட செயலாளர்கள் கொடுத்த கருத்தின் மீது டப்பால எல்லாரும் லெட்டர் போட்டாங்க யாரோட போகணும்னுட்டுன்னு. இன்னைக்கு பிப்ரவரி மாசம் பத்தொன்பதாம் தேதி தான் அந்த டப்பா திறக்கிறாங்க.
ம்
அந்த அம்மா ரெண்டு இத்தனை நாள் ஒரு மாசம் வேஸ்ட் பண்ணிடுச்சு இல்ல, பேரம் பேசினாங்கல்ல, இதுல என்னென்ன பண்ணிருக்காங்க. சோ அது நீங்க கேட்ட கேள்விக்கு மைனஸ் பாயிண்ட் என்ன நான் சொல்ல வரேன். இதுல ஓட்டு டிரான்ஸ்பர் ஆகாது கோபிநாத். திமுக ஓட்டுகள் ஒன்னா விஜயகாந்த் கட்சிக்கு போகுமே தவிர, விஜயகாந்த் நாலு சீட் தரான்னு வச்சுங்க, அந்த நாலுல ரெண்டு தான் ஜெயிப்பாங்க.
ம் ம்
அங்க ரெண்டுல அந்த திமுக தோக்கடிச்சிருவாங்க இவங்க.
இப்ப இப்ப தேமுதிக தொண்டர்கள் இந்த கூட்டணியை விரும்பலன்னு நினைக்கிறீங்களா?
பாதி பேர் விரும்பவே இல்லையே. ஏன்னா வரக்கூடிய ரியாக்ஷன்லாம் பாருங்க, நெக நெகட்டிவா தானே இருக்குது. திமுக காரங்க திருப்பி திருப்பி டெலிவிஷன்ல பேசலாம் வருக வருகன்னுட்டு, நான் கூட சொல்லலாம் டெல்லியில உட்காந்து வருக வருகன்னுட்டு. ஆனா களத்தால அந்த மாதிரி இல்லையே. எந்த விஜயகாந்த் ஒண்ணு வேணா, இந்த ஒரு அரை மணி நேரத்துல விஜயகாந்த் ஸ்டாலின் அவர்களுடைய தகப்பனார் மரியாதைக்குரிய மு கருணாநிதி அவர்களை என்னென்ன பேசினாங்க வர ஆரம்பிச்சுட்டு பாருங்க. எல்லாரும் இந்த பேஸ்புக்ல போடுறாங்க, ட்விட்டர்ல போடுறாங்க, இன்ஸ்டாகிராம்ல போடுறாங்க.
ஆமா.
சோ ஆக மொத்தம் எதிர்வினையாகத்தான் நான் பார்க்கிறேன்.
ம் இப்போ இதே கூட்டணியில Congress உம் இப்ப தொடரும் பட்சத்துல எக்ஸ்ட்ராவா இப்போ தேமுதிக போய் ஆட் ஆயிருக்கிற பட்சத்துல தொகுதி பங்கீடு எந்த அளவுக்கு சிக்கலா இருக்கும்னு நினைக்கிறீங்க திமுக கூட்டணியில?
சிக்கலை தாண்டி தான் மு க ஸ்டாலின் முடிவு பண்ணியிருக்காரு. Congress இல்லை என்ற ரீதியில தானே போயிருக்காரு. இப்போ Congress ஒரு ஜவாப் இல்லை, பதில் இல்லை.
ஓ,
அந்த இருபத்தி நாலு தொகுதி மீதி பேருக்கெல்லாம் கொடுக்கலாங்கிற தைரியத்தானே போயிருக்காரு. Congress இனிமேல் வந்தா கூட அவங்களுக்கெல்லாம் கசமுசா தான் இருக்குமே தவிர ஒரு இனிப்பாக இருக்காது.
அதிக தொகுதிகள்ன்றது இருக்க போறது இல்ல வந்தாலும் கூட.
நீங்க ஒன்னே ஒண்ணு பாருங்க கோபிநாத், இன்னைக்கு இருக்கிற மோமெண்ட் நான் என்ன கேள்விப்படுறேன் சென்னையில இருந்துன்னு, எனக்கு டெல்லியில இருக்கக்கூடிய சில திமுக எம்பிக்கள் இங்க கமிட்டி மீட்டிங்காக வந்திருக்காங்க. அவங்க கிட்ட பேசின போது நாளை மார்னிங் ஒரு கட்சி வரப்போகுது, அவங்களுக்கு சேர்த்து போறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு நாள் அப்படியே டெவலப் பண்றாரு, ஹைப் பண்றாரு சிஎம்.
ம் ம்
இது Congress வெறுப்பேற்றுறதுக்கு Congress உக்கு ப்ரெஷரைஸ் பண்றாரு Congress. இப்ப நாளை காத்தால பத்து மணிக்கு நீங்க எழுதி வச்சுங்க, ஏதான ஒரு கட்சி வந்து சேரும். எந்த கட்சி? ஓ பன்னீர்செல்வமா இருக்கலாம், இல்ல டாக்டர் ராமதாஸ், ஐயா ராமதாஸ் எண்பத்தாறு வயசு தாத்தா ராமதாஸா இருக்கலாம், யாராவது ஒருத்தர் வருவாங்க. அதுதான் நான் கேள்விப்பட அந்த பேக்ரவுண்ட்ல வச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எப்படி ஒரு ஆன்டி இன்கம்பன்சி விலை அலை வீசுகிறதோ, போதைப் பொருள், சாராயம், பாலிய கொள்கை, அந்த போராட்டங்கள் எல்லாத்தையும் வச்சுன்னு பார்த்தீங்கன்னா நீங்க என்னதான் பண்ணாலும் it is not adding to the victory of Congress D M K.
O okay okay.
D M K D M K வெற்றிக்கு விஜயகாந்துடைய கட்சி தேமுதிமுக இணை சேராது என்பதுதான் என்னுடைய கருத்து. நான் தப்பா கூட இருக்கலாம்.
இதுல இந்த திமுக congress மோதல் அது ஆக்சுவலா இங்க தமிழ்நாட்டுல இருந்து பாக்குற எங்களுக்கு ஒரு பார்வை இருக்கு. பர்டிகுலர்லி டெல்லியில எக்ஸாக்டா நடக்கிற நகர்வுகள் என்ன அப்படிங்கிறது பெருசா தெரியாம இருக்கு. அங்க என்னதான் நடந்துகிட்டு இருக்கு? இப்ப ஏன் rahul gandhi அவர்கள் அமைதியாகவே இருக்கிறார்? அதே நேரம் இங்க கார்கே உள்ளிட்டோர்லாம் இங்கிருந்து வந்து அந்த பேசுகிற எம்பிக்கள் காங்கிரஸாரெல்லாம் கண்டிச்சாலும் கூட திரும்பவும் அவர்கள் வெளியில வந்து பேசுவதனுடைய வெளிப்பாடு தான். ஐ மீன் உள்ளுக்குள்ள நிலைமை தானே, எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
தாங்கள் கேட்ட கேள்விக்கு இரண்டு அல்லது மூன்று பாயிண்ட் மூலமாக நான் பதில் அளிக்க ஆசைப்படுகிறேன். rahul gandhi-யும் மு க ஸ்டாலினும் கடந்த ஆறு மாதங்களாக நேர பேசிக் கொள்ளவில்லை. rahul gandhi மனதில் ஒரு சந்தேகம் இருக்கிறது. அந்த சந்தேகத்துக்கு இடம் ஊற்றியவர், விதை விதித்தவர் பிரசாந்த் கிஷோர் பாண்டே என்பவர். பிரசாந்த் கிஷோர் பாண்டே பீகார் தேர்தல் முடிந்தவுடன் அவர் விஜயை சென் தமிழகத்தில் வந்து பார்த்தார்.
ம் ம்
விஜய் சொன்ன கருத்து, பிரசாந்த் கிஷோருடைய கருத்து அனுப்பெல்லாம் வைத்து பார்த்தீர்களானால் திமுக வந்து மீண்டும் வெற்றி வராது என்று தான் அவருடைய கணக்கு, அவர் ஐபேக்கினுடைய ரிப்போர்ட்.
ஓ
அதை வச்சுட்டு பார்த்துட்டு அப்புறம் மு க ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் தான் அடுத்த முதலமைச்சர் என்பதை நன்னா காதுல போட்டு விட்டார் rahul gandhi காதுல Prashant Kishor Pandey. Enemy's enemy is my ஃப்ரெண்டுங்கிற மாதிரி தமிழ் வெற்றி கழக விஜய்க்கு எதிரி உதயநிதி. அந்த உதயநிதியை போய் இவர் வந்து நன்னா போட்டு கொடுத்துட்டாரு. rahul gandhi-க்கு மனசுல சங்கடம் வந்து ஒரு சந்தேகம், மு க ஸ்டாலினுக்கும் பாஜகவிற்கும் தொடர்பு ஏதோ இருப்பதாக அவர் உயர் மட்டத்தில் நினைக்கிறார் கடந்த மூன்று நான்கு மாதங்களாகவே.
ஓ
அந்த பிக்சரை பார்த்து தான் rahul gandhi இது வரைக்கும் ஒரு டெலிபோன் பண்ணல. கோபிநாத், இது இது ஒரு போன் இருக்குதுங்க பாருங்க, இது நம்ம டயல் பண்ணி ஏங்க பேச முடியாது?
இல்ல, ஆனா கனிமொழி அவர்கள் கனிமொழி அவர்கள் நேர்ல போய் பேசினாங்கல்ல.
ஸ்டாலின் நீ ஏன் நீ பேசுற நீ கோபிநாத்?
ம்
என்ன பேசுறீங்க நீங்க தம்பி?
இல்ல சார், கனிமொழி அவர்கள் நேர்ல போய் பேசினத எந்த அளவுக்கு சீரியஸ்னஸோட பாக்கணும்னு நான் கேக்குறேன்.
தம்பி தம்பி ஒரே ஒரே நிமிஷம் இல்லைங்கிற தம்பி, ஒரு நிமிஷம் இருக்கு தம்பி கோபிநாத், என்னுடைய ஒரு வயசு காரணமா மரியாதை கொடுங்க, ஒரே நிமிஷம்.
ம்
அமித்ஷா வந்து பாக்குறாரு, எடப்பாடி பழனிசாமி வீட்டுல டின்னர் சாப்பிடுறாரு, பியூஷ் கோயல் வந்து பாக்குறாரு, மோடி வந்து மதுராந்தகத்துல எடப்பாடி எப்படி அப்படி தட்டி கொடுக்குறாரு, உங்களுக்கு தொண்டை கட்டி வச்ச தண்ணி சாப்பிடுங்கிறாரு.
எஸ். ம்
இவ்வளவு அன்பு இருக்குது.
ம்
rahul gandhi ஏன் பிரதர் ப்ரோ ப்ரோங்கிறாங்க, பிரதர் என்னாச்சு? ஏன் வரைக்கும் கிரீஷ் சோடங்கர் யாருங்க கோபிநாத் சொல்லுங்க?
ம் ம் ம்
அந்த அமித்ஷா மட்டத்துல இருக்காரா? நரேந்திர மோடி மட்டத்துல இருக்காரா?
கிடையாது கிடையாது கிடையாது.
ஸ்டாலின் சொல்லுவது கடந்த ஆறு மாதங்களாகவே எனக்கு ஒரு சீரியஸ். முதல்ல குலாம் நபி ஆசாத், திக்விஜய் சிங் அனுப்பிச்சாங்க, அவங்க ரெண்டு பேருமே இப்ப இல்லை. நீ பக்கத்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய ரேவந்த் ரெட்டியோ இல்ல சித்தராமையாவோ டி கே சிவகுமாரோ அனுப்பிச்சு எனக்கு ஈக்குவலா வந்து பேசு. அந்த ஒரு மனஸ்தாபம் இருக்குது, அந்த கசப்பு இருக்குது. அது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டே சொன்னதுக்கு தவிர இன்னொன்னு ஒரு பெரிய ரகசியத்தை உங்க தாய் தமிழ் நேயர்களுக்கு சொல்ல போறேன் இப்போ. அது பெரிய பூகம்பம். rahul gandhi சொல்ற மாதிரி ஆட்டம் பாம் நான் வச்சிருக்கேன். அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, பிரசாந்த் கிஷோர் பாண்டே Congressல சேர போறாரு. அவர் ஜன சுராஜ்ங்கிற கட்சியை Congressல சேர்த்துட்டு போறாரு இந்த வருஷம்.
ஓ.
பீகார்ல அவர் சொல்றாரு, நிதிஷ்குமார் எல்லாம் எங்க கட்சியெல்லாம் ரொம்ப நாள் ஓடாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல rahul gandhi நான் பிரதமராக முன்மொழிகிறேன், அதுக்காக நான் என்ன ஒன்னா பண்ண தயார். அதனால தான் மாணிக் தாக்கூர் கூட போட்டார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல rahul gandhi தான் பிரைம் மினிஸ்டர் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு முந்தா நாள்.
ம்.
அந்த பின்னணி பாத்தீங்கன்னா, உத்தவ் தாக்கரே மகன் ஆதித்ய தாக்கரே, மம்தா பானர்ஜியுடைய மருமகன் அபிஷேக் பானர்ஜி, லாலு மகன் தேஜஸ்வி யாதவ், அகிலேஷ் யாதவ், அரவிந்த் கெஜ்ரிவால், அப்புறமா வந்து உங்களுக்கு ஒவ்வொரு ஊரா பார்த்துட்டு வாங்க, ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி, இவங்களெல்லாம் வளர்ந்து விட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல உங்களுக்கு கஷ்டம், நீங்க தனியா போறது பெட்டர்னு சொல்லியிருக்காரு விஜய் கிட்டக்கையும் சரி, rahul gandhi கிட்டையும் சரி, பிரசாந்த் கிஷோர் பாண்டே.
ம். ம்.
விஜய்க்கும் rahul gandhiக்கும் துணை போவது, தூது போவது பிரசாந்த் கிஷோர்.
ஓகே.
இந்த பேக்ரவுண்ட்ல பாத்தீங்கன்னா, enemy's enemy is my friend, my enemy is Udhayanidhi, Vijay's enemy is Udhayanidhi, rahul Gandhi's enemy is Udhayanidhi, ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு. அதுக்காக தான் தயங்குறாங்க. rahul gandhi பேசாத இருக்கிறதுக்கு காரணம் அதுதான்.
ம்.
இந்த வெளிநடப்பு பண்ணாங்க பார்லிமெண்ட்ல, வின்டர் செஷன்ல பண்ணாங்க. வின்டர் செஷன் போது ஸ்டாலின் வந்து பீகார் போயிட்டு வந்தாரு, எல்லாம் பண்ணாங்க. அந்த கசப்பு ஏங்க தம்பி, ஏங்க ஒரு
இல்ல, அப்படின்னா இந்த இருபத்தாறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் விஜயோடு congress கூட்டணி போவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த பாயிண்ட்ல இருந்து பார்க்கும்போது எவ்வளவு இருக்கு?
ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு. அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரூஃப் தான் இன்னைக்கு, எவிடன்ஸ் தான் இன்னைக்கு தேமுதிகவை கூப்பிட்டு அவசர அவசரமா கூப்பிட்டு முடிச்சிட்டாரு கதையை.
சார், இங்க இன்னொரு விஷயம் நடக்கு. இப்போ Congressக்குள்ளேயே இருக்கிறவங்க மணிசங்கர் ஐயரா இருக்கட்டும், அப்புறம் இப்போ உத்தவ் தாக்கரே, இவங்கெல்லாமே வந்து புதுசா ஒரு குரலை எழுப்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்தியா கூட்டணியினுடைய தலைவராக முதல்வர் மு க ஸ்டாலினை நியமிக்கணும் அப்படின்னு ஒரு குரலை எழுப்பப்பட்டுட்டு இருக்குல்ல. இன்னொரு ஆப்ஷனலா மம்தா பானர்ஜியும் சொல்றாங்க. இது இந்த குரல் எதை காட்டுகிறதுன்னு நினைக்கிறேன்?
அப்ப நீங்க சுத்தி சுத்தி என் பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க கோபிநாத். நீங்க திருப்பி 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 சொல்லி இங்க வந்துட்டீங்க. ஆக மொத்தம் ஸ்டாலினுக்கும் rahul gandhiக்கும் இருக்கக்கூடிய கசப்பு இதிலிருந்து தெரிகிறது. rahul gandhi prime minister propose பண்ணல, அப்ப கரெக்டா தானே இந்திய அலையன்ஸுக்கு. உத்தவ் தாக்கரே சாம்னாங்கிற பத்திரிகையில rahul gandhiயை கட் பண்ணிடுங்க, ஸ்டாலினை கொண்டு உட்கார வைங்கன்னு சொல்றாரு. மணிசங்கரே சொன்னதுக்கு அப்புறம்
ம் ம் ஆமா.
அதே மாதிரி டெலிகிராஃப்ங்கிற ஒரு பத்திரிகையில சஞ்சய் பாருங்கிற மன்மோகன் சிங் கிட்ட பத்திரிகை செயலராக இருந்த ஒரு senior editor of Indian Express, அவர் கட்டுரை ஒன்று எழுதியிருக்காரு டெலிகிராஃப்ல, மம்தா பானர்ஜி தான் இந்திய அலையன்ஸுக்கு வரணும், rahul gandhi தள்ளணும்னுட்டு.
ம்.
ஆக மொத்தம் PRASANTH KISHORE சொல்லுவதற்கு எதிராகத்தான் உத்தவ் தாக்கரே மம்தா பானர்ஜியும் இருக்கிறார்கள். அதனால தான் மு க ஸ்டாலினை முன்மொழிகிறார்கள், rahul gandhi வேண்டாம் என்பதனால்.
ம்.
அதனால்தான் rahul gandhi மு க ஸ்டாலினோட தமிழ்நாடு அசம்பிளி பத்தி பேசாத இருக்காரு, விஜயோட பேசிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மு க ஸ்டாலின் முன்மொழிந்தார் ராகுலை பிரதமராக. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பண்ணார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏன் இது வரைக்கும் rahul gandhi மு க ஸ்டாலினை முதலமைச்சராக ப்ரப்போஸ் பண்ணல? சொல்லுங்க பாப்போம். கதை கதை இதெல்லாம் புது பாயிண்ட்ஸ் இப்ப வருது வெளில டெல்லியில. அதனால தான் I want to articulate this points with I Tamil viewers.
So அப்படின்னா இங்க தமிழ்நாட்டுல இருக்கிற சிலரோட பார்வை இல்ல, காங் திமுக congress மோதல் போக்குங்கிறது பிரதிநிதித்துவத்துக்காக congress எழுப்பிட்டு இருக்கிறாங்க. சரி, என்ன இருந்தாலும் கடைசியில இத முதல்வர் மு க ஸ்டாலின் பேசி முடிச்சிடுவாரு, திமுக கூட்டணியில தான் congress தொடரும் அப்படின்னு ஒரு கருத்தை அழுத்தமா சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்கல்ல, அது அப்ப கண்டிப்பா நடக்க போறது இல்லையா இருபத்தாறுல?
அப்படி நடந்ததுன்னா விஜய்க்குரிய ஆதரவாளர்கள்லாம் தனியா போயிடுவாங்க, congress இரண்டாக பிளந்து விடும். ரொம்ப ரொம்ப அது ஜ- ஜிலேபி ஜாங்கரி மாதிரி சுத்தி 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 அந்த இடியாப்பம் மாதிரி சுத்தி சுத்தி வருது. இப்படி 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 வரும். டெல்லியில ஒரு கிளியர் கட்டா இருக்காங்க சார்.
ம்.
dmk என்கிட்ட பேச மாட்டேங்குது. கொள்கை கூட்டணி கொள்கை கூட்டணிங்கிறாங்களே, அதெல்லாம் கிடையாது. மாநிலத்தில் சுயாட்சி, மக் என்னது மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. இந்த ஸ்லோகனை ராஜீவ் காந்தி rahul gandhi is opposing that.
ம்.
We want power.
இல்ல, ஆனா அந்த செல்வ பெருந்தகை ஆதரிச்ச மாதிரி பேசினார்ல.
யாரோட?
செல்வ பெருந்தகை இதை ஆதரிச்சு பேசின மாதிரி சொன்னார்ல இந்த கருத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் நேத்து பேசினத சட்டப்பேரவையில.
யார் எங்க பவர் தடைன்னு சொல்லிட்டாங்களா? அப்ப திமுக Congress பதவி தடைங்கிறாங்களா? அப்ப மத்தியில கூட்டாட்சி, மாநிலத்தில் கூட்டாட்சி தானே அப்போ?
இல்ல, மாநிலத்தில் சுயாட்சின்னு சொன்னதுக்கு சுயாட்சி மாநிலத்தில்.
தமிழ்நாட்டில் சுயாட்சி சுயாட்சி எதுக்குறாரு rahul gandhi? எனக்கு பதவி வேணும்னு என்ன அர்த்தம் கோபி? நீ இந்த மாதிரி பக்வாஸ் ஏமாத்தின்னு இருக்காத. நாங்க ஏற்கனவே ஜார்க்கண்ட்ல பவர்ல இருக்கோம், மகாராஷ்டிரா பவர்ல இருந்தோம்.
ம்.
ஏன் எல்லாத்துலயும்? அதுக்கு rahul gandhi சொன்ன ஒரு கருத்தை நான் சொன்னீங்கன்னா நீங்க எல்லாம் ஷாக் அடைவீங்க. இவ்வளவு தூரம் கசப்பு வளர்ந்துட்டு அப்புறம் திருப்பி எப்படி நம்ம வந்து திமுகவோட போறாங்களோ தெரியாது. ஒண்ணு, அவர் ஸ்டாலின் வந்து இப்போ கூட்டாட்சி தானே நடத்திட்டு இருக்காருன்னு சொல்றாரா rahul gandhi. திமுக இருக்கிறத தவிர அண்ணா திமுக பிப்டி பர்சன்ட் நீ வச்சிருக்கியே, அவங்க உங்க கட்சியில வந்துட்டாங்கல்ல, இது ஸ்டாலின் பிளஸ் ஏடிஎம்கே டிஃபெக்டர்ஸ் தானே வச்சு நடத்த கட்சி கேட்கிறாரு அவரு. அப்ப என்ன பதில் சொல்றீங்க?
இல்ல, அப்ப rahul gandhi அவர்கள் திமுகவுக்கு எதிராக இவ்வளவு கடுமையா இருக்காரா இப்போ இருக்க மைண்ட் செட் படி?
அதனால தான் சார் ஆறு மாசம் ஆச்சு பேசல. சார் எங்க எங்க சார் வந்து மல்லிகார்ஜுன் கார்கே நேரா வந்து கோபாலபுரத்துலயோ இல்ல செக்ரட்டேரியட்லயோ வந்து உட்காந்து அண்ணா அறிவாலயத்துல இருந்து பேச மாட்டேங்கிறாரு. congress அவ்வளவு பெரிய கட்சி அங்க தமிழ்நாட்டுல, பிச்சை வாங்குற கட்சி congress. திமுக கிட்ட இருந்து தோள் மேல சுமந்துன்னு போறாங்க. ரெண்டு கூட் ரெண்டு இருக்குங்க கோபிநாத்.
ம்.
தமிழக அரசியலை பொறுத்த மட்டும் திமுக ஆட்சியில் பங்கு தரமாட்டேன்னு சொல்லுது ஒரு ஒரு குரூப்.
ம்.
விஜய் சொல்லிட்டாரு, என் தலைமையில வந்தா நான் விக்கிரவாண்டியில போட்ட குண்டு சுத்துது பாரு, என்னது பாம்ஷெல் போட்டேன்னு சொன்னார் பாருங்க, அதை கூட்டு சேர்க்கறதுக்கு. ஆக மொத்தம் congress வந்து இது நடுவில் மாட்டின்னுடுச்சு. கூட்டு வேண்டுமா கூட்டு வேண்டாமா?
ம்.
ஏன் சார் நேத்து கே சி வேணுகோபால் வந்தாரு, ஒரு தடவை போய் பார்த்துருக்க கூடாதா rahul gandhi, சாரி ஸ்டாலின்? கனிமொழி பார்த்தாங்க, அதுக்கு முன்னாடி ஆ ராஜா பார்த்தாரு, அதுக்கு முன்னாடி சபரீசன் பார்த்தாங்களே. மூணு தூதுக்குழு போய் ஃபெயில் ஆயிடுச்சு. என்ன ஆச்சு? அந்த மூணு தூதுக்குழுக்கு rahul gandhi கனிமொழியோட பேசுறாரு, but he is not ready to talk to Stalin.
Sir, ஆனா இந்த முடிவுகள் வரும்போது இங்க இன்னொரு பாயிண்ட், எக்ஸ்ட்ரீம் பாயிண்டா இந்த கூட்டணியை முடிவு பண்ணது சோனியா காந்தி அம்மையார் அவர்கள். இப்போ இது கூட்டணி வேணான்னு முடிவு பண்ணா அது அவங்க தான் டிசைட் பண்ணும். ஆனா சோனியா காந்தி அவர்கள், rahul gandhi அவர்கள் வேணான்னு முடிவு பண்ணாலும் சோனியா காந்தி அவர்கள் அப்படி முடிவு பண்ண மாட்டாங்க அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்குல்ல.
எங்க இருந்தாலும் ஒரு கொக்கியில் இப்படி தொங்குது, அது தப்புன்னு கீழே விழுந்துடும் அந்த கொக்கி.
ம்.
சோனியா காந்தி எங்கெங்க இருக்காங்க இப்ப அரசியல்ல? அவங்க ஓய்வு பெற்று ஒன்பது மாசம் ஆச்சு சார்.
ம்.
எது எடுத்தாலும் rahul gandhi சொல்றாரு, ஆனானப்பட்ட மல்லிகார்ஜுன் கே சொல்றாரு, ஹை கமாண்டுங்கிறாரு. அவர் தான் ஹை கமாண்டு. இருந்தாலும் ஹை கமாண்ட்னா rahul gandhi, பிரியங்கா காந்தி தான் ஹை கமாண்ட் இன்னைக்கு தேதியில congressல.
ம். ம்.
சோனியா காந்தி அம்மா எல்லாம் ஓய்வு பெற்றுட்டாங்க. rahul gandhi எதிர்த்து அந்த அம்மா போமாட்டாங்க போமாட்டாங்க. அவங்க மனசுல ஒரு ஒரு மனசுல ஒரு எண்ணம் வந்துருச்சு, டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன்ல நான் வச்சு பிரைம் மினிஸ்டர் ஆயிடலாம், அதுக்கு இவங்கெல்லாம் எதிர்ப்பாங்க, அதனால புது கூட்டணி போலான்ட்டு விஜயோட போறாங்க.
ஓகே. ம். ம்.
ஆனாலும் சப்போஸ் திமுக கூட்டணி congressோட போகுமே ஆனால் பதினஞ்சு இருபது சீட்டு தான், சீட்டை குறைச்சிருவாங்க. நோ ராஜ்யசபா, நோ கூட்டாட்சி. அப்ப congress மூக்க ஓடப்படலைங்க.
கண்டிப்பா.
இருந்தாலும் இல்லாட்டாலும் கஷ்டம் கோபிநாத்.
ஓகே, நாங்க இன்னொரு முக்கியமான விஷயமாக என்ஆர் congress வந்து தமிழ்நாட்டுல தவெகவோடு கூட்டணி போக முடிவெடுத்திருக்கிறாங்கன்னு ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. நிர்மல் குமார் கிட்ட வந்து ரங்கசாமி அவர்கள் இப்படி சொல்லியிருக்கிறார், இது இது வந்து பாஜகவுக்கு அதிர்ச்சியூட்டும் விஷயமாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு இல்லையா? இதுக்கான பாசிபிலிட்டிஸ் என்ன பாக்குறீங்க?
தமிழ்நாட்டுல dmk கூட்டணியிலேருந்து முறிஞ்சாதான் பாண்டிச்சேரிக்கு போவாங்க அவங்க. பாண்டிச்சேரி முறிச்சுன்னு தமிழ்நாட்டுக்கு வரமாட்டாங்க congress. அதை தவிர தமிழ் வெற்றி கழகம் கூட தமிழ்நாடு தான் லட்டு அவங்களுக்கு.
ம்.
இன்னைக்கு தேதியில இருபத்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து விஜய் அவர்களுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் நேரடி போட்டியை தவிர வேற எதுவும் கிடையாதுங்க. இவர் அவரை வெட் பண்ணணும்னு பாக்குறார், அவர் இவரை கட் பண்ணணும்னு பாக்குறாரு, வேற ஒண்ணுமே கிடையாது. அதுக்காக தான் எல்லாமே பண்றாங்க. ஃபர்ஸ்ட் தமிழ்நாடை முடிச்சுட்டு அப்புறம் தான் பாண்டிச்சேரிக்கு போவாங்க. நிர்மல் குமார்கிட்ட கேளுங்க, தமிழ்நாடு முடிச்சிட்டீங்களா சார் கேளுங்க.
இல்ல சார், என்ன இருந்தாலும் சைட் பை சைடு அங்கேயும் பேசதான் செய்வாங்க. அங்க இந்த மாதிரி முடிவு எடுத்திருக்கிறாங்கன்ற
பண்ணட்டுமே, அதனால சைட் பை சைடா பேச அப்ப கேரளா சேர்த்துப்பாங்க, அவன் மாட்டேன்னுவாங்க.
ம்
விஜயினுடைய factor is prevailing in three states, not D M K. புதுச்சேரியில இருக்குது, கேரளால இருக்குது விஜயினுடைய பாப்புலாரிட்டி.
ம்
சப்போஸ் கேரளால வந்து ஒரு மந்திரி சபை கூட்டம் மந்திரி சபை அனுப்பிச்சான்னா எனக்கு கிடைக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தமிழ் வெற்றி கழகத்திற்கு ஒரு சீட்டு தரேங்கிறாங்க மந்திரி மண்டல்ல அங்க கேரளால. அதே மாதிரி எங்க எங்க ரங்கசாமி கிட்ட அவன் பேசல, பேசினா கூட என் ரங்கசாமி தலைமையில போட்டா கூட அவர் ரெண்டு மந்திரி தரேங்கிறார் பாண்டிச்சேரியில.
ம்
அதெல்லாம் ஒரு நப்பாசு தானுங்க டி தமிழ் வெற்றி கழகத்துக்கு.
ம் ம்
காங்கிரஸுக்கு லாபம் வந்து ரிவைவல் ஆஃப் congress நல்லா நடக்கல.
ஓகே
பேசிக் பிரின்சிபலை விட்டுட்டீங்க கோபி.
சார். ஆனா
Congress ஷேர் இன் பவர் எதனால என்ன, அவங்க வந்து தன்னுடைய கட்சி வளர்க்கணுங்கிறாங்க. ஆனா dmk என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, நான் congress பக்கமே சொல்லிட்டு இருந்தேன், dmk என்ன அவங்களுடைய மைண்ட் செட் இருக்குதுன்னா கட்சி வளர்க்குறேன்னு வாங்க, தலித் ரெப்ரசன்டேஷன் வாங்க, எங்களுடைய ஒரு இம்பார்ட்டன்ஸ் போயிடும் dmk க்கு, dmk அழிக்கிறதுக்கு பார்க்குது congress. அதை தவிர முல்லை பெரியார், காவேரி, மேகதாது இந்த மாதிரிலாம் பிரச்சனை மே ஜூன் ஜூலை இந்த மூணு மாசத்துல நிறைய கொதிக்குங்க த வெயில் காலத்துல.
ம்
அப்ப இவங்க என்ன பண்ணுவாங்க, மூட்டை முடிச்சு எடுத்து கிளம்பிடுவாங்க congress ராஜினாமா பண்றேன்னு. அப்ப மு க ஸ்டாலின் மூக்கு விடப்படும். அதனாலதான் கருணாநிதி வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல இது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல மாட்டேன்னாரு.
இல்ல சார், இதுல பாஜகவோட நிலைப்பாடு என்ன வந்தா பாக்குறது? இப்போ என்ஆர் congress தவெக கூட்டணி அது பாசிபிள் ஆகும் பட்சத்துல பாஜகவோட
அமித்ஷா வந்து பார்த்துட்டு அமித்ஷா வந்து பார்த்துட்டு போன போது அந்த கூட்டணி சரியா தான் இருக்குது சார். என்ஆர் congress வெளில வரமாட்டாங்க சார்.
இல்ல அப்படின்னா இப்ப வந்துட்டு இருக்கிறது சும்மா பொய் தகவலா?
அஞ்சு அஞ்சு மா அஞ்சு அஞ்சு வருஷம் நல்லா பண்ணிட்டாங்களே சார். அங்க கஸ்டமர்ஸ் இல்லையே இல்லையா ஒன்றும்.
ம்
என்ஆர் congress வந்து ஒரு சைலண்ட் பார்ட்னர் நல்லா பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஒன்றும் எதுக்கவே இல்லையா அமித்ஷாவே.
இல்ல ஆனா அந்த கூட்டணியே இல்ல ஆனா அந்த கூட்டணியே வந்து பொருந்தா கூட்டணியா தான் போய்கிட்டு இருந்து போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தானே கூட்டணி அமைஞ்சதுல இருந்து இப்போ வரைக்கும் பாக்குற ஒரு விஷயமா இருக்கு.
தமிழ்நாட்டு என்னையோ முந்தானத்தி அமித்ஷா வந்தபோது என் ரங்கசாமி பார்த்துட்டு வந்திருக்காரு. இப்போ they Khan go back இல்லைங்களா? இந்த இவங்க தமிழ் வெற்றி கழகத்துக்கு அங்க ஆள் தேடணும், தேடுறாங்க.
ஓகே.
இப்ப இங்க congress வந்து சென்ட்ரல்ல congress முடிவு பண்ணிட்டாங்க யூனிஃபார்மா கேரளா, தமிழ் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி மூணுத்துக்கும் சேர்ந்து பேரம் பேசுவாங்களே தவிர பாண்டிச்சேரி கொண்டு பேச மாட்டாங்க.
ம்
அப்படி பார்க்க போனீங்கன்னா பார்க்க போனீங்கன்னா என்ஆர் காங்கிரஸோட அங்க இருந்தாங்கன்னா இங்க congress தமிழ் வெற்றி கழகத்துக்கு நாராயணசாமி எங்க போவார்?
ஓகே, இங்க தமிழக ம்
அப்போ வி நாராயணசாமி காங்கிரஸ்காரர் புதுச்சேரியில புதுச்சேரியில அவர் சொல்லிட்டாரு, நாங்க வந்து திமுகவிற்கு இடம் தர மாட்டோம்ட்டு அவர் சொல்லிட்டாரு.
ஆமா ஆமா
அவர் ஏன் சொல்றாரு?
சார், இதுல தமிழக வெற்றி கழகத்தோட நகர்வு ஃபியூச்சர் அவ அது எப்படி தெரியுது? தேர்தலை நோக்கி போகிற பாதை எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க?
ஒரு ஒரு தாக்கத்தை எதிர்பா செய்வார்.
தமிழ் வெற்றி கழகத்தினுடைய ஒரு வாக்கு வங்கிகள் கண்டிப்பாக திமுகவுடைய மெயின் ஓட்டை கட் பண்ணுவார் அவர்.
ம்.
அப்கோர்ஸ் எல்லா கட்சியும் கட் பண்ணுவாரு. தமிழ் வெற்றி கழகம் உள்ள வரதுனால பயப்பட வேண்டிய கட்சிகள் மூணு சிறிய கட்சிகள். ஒன்று விடுதலை சிறுத்தை கட்சி அழிஞ்சு போடும்.
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சி என்பது காணாமல் போயிடும். அதாவது அன்புமணி ராமதாஸ் இல்ல, அந்த பெரியவர் ராமதாஸ் கட்சி திமுகவிடம் வந்தாரே ஆனால் அந்த அந்த பட்சத்தை பார்த்தீங்கன்னா விஜயினுடைய டாமினன்ஸ் கண்டிப்பாக நாளை இருபத்தி ஒன்னாம் தேதி வேலூர்ல பேச போறார், நாளை மறுநாள்.
ம்.
அதுல தன்னுடைய எதிர்காலத்தை பற்றி குறிப்பிட இருக்கிறார் என்று தான் நான் கேள்விப்பட்டேன்.
ம்.
மொத்தம் இருபத்தி ரெண்டு கூட்டங்கள் பேச இருக்கிறாராம். மொத்தம் மார்ச் மாதம் ஏழாம் தேதி எட்டாம் தேதிக்கு வரைக்கும், சாரி ஏப்ரல் எட்டாம் தேதி வரைக்கும், மார்ச்ல இருந்து ஃபுல் ஸ்விங்கில் இறங்கிட போறாரு விஜய்.
ம்.
அவருக்கு விஜய் விசில் சின்னம் கிடைச்சாச்சு. இப்ப Congress வருதா வரலையான்னு இன்னும் ரெண்டு மூணு நாள்ல பாப்பாரு. ஏன்னா we are nearing this situation.
ம்.
தமிழ்நாட்டுல தேர்தல் நடக்குதோ இல்லையோ, ராஜ்யசபா தேர்தலை கொண்டு வந்துட்டு சீக்கிரம் ஸ்பீடப் பண்ணிட்டாங்க இந்த அலையன்ஸ் பேச்சை. இப்ப dmk ஃபர்ஸ்ட் dmdk விஜயகாந்தனுடைய மகன் பிரபாகரன் ராஜ்யசபா எம்பி ஆகி விடுவார் நாளை மறுநாள்.
ஓகே. ஓகே சார், பொறுத்திருந்து பார்க்கலாம். தற்போது வரைக்கும் பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் தொடர்பான உங்களோட பார்வைகளை கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றிங்க சார்.